என் பேர் பிரவீன் ராஜன். நான் வந்து SHARP Garuda ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ் கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர். இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு few types of brush cutters. So இதோட differences என்னென்ன, இது உன்னோட advantages என்ன, disadvantages என்ன அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஸோ எடுத்த உடனே இங்கே இந்த கார்னரில் இருக்கிறது வந்து நம்ம wheel trolley type brush cutter அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் then இது வந்து உங்களோட regular side pack brush cutter. இதுவும் ஒரு சைட் பேக் ப்ரஷ் கட்டர் தான், அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். அது வந்து நம்ம back pack brush cutter. So இந்த மாதிரி ஒரு few different types of brush cutters இருக்குது, பொதுவாக ரெகுலராக மார்க்கெட்டில் இருக்கிறது தான். ஸோ இதோட advantages என்ன, disadvantages என்னங்கிறத பார்ப்போம். நம்ம முதல்ல நம்ம ரொம்ப ஃபெமிலியரான ப்ராடக்ட் பற்றி பார்த்துருவோம். நம்ம சைட் பேக் ப்ரஷ் கட்டர், இதுதான் ரொம்ப ஃபேமஸ். இது வழக்கமாக இந்த ஹைவேஸ் சைடில் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறையா ஃபார்ம்ஸ்லேயுமே சைட் பேக் ப்ரஷ் கட்டர் தான் ரொம்ப ஃபேமஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பைசைக்கிள் டைப் ஹேண்டில் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த bicycle type of handle bar இருக்கும். இந்த ப்ரஷ் கட்டர் தோலில் போட்டு ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட் மோஷன்லேயே வந்து ஏரியாஸ் அப்படி கிளியர் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ப்ரஷ் கட்டில் ஒன்று ஒரு காமன் மிஸ்டேக் நம்ம ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரஷ் கட்டரை மாட்டிட்டு அவங்க ஹிப் இடுப்புலேருந்து இப்படி நகர்ந்துட்டு இருப்பாங்க. அது வந்து ஆக்சுவலாக பண்ணுறது ரொம்ப தப்பு. அதுக்காக தான் இந்த பைசைக்கிள் டைப் ஹேண்டில் பார்னு இருக்கிறது. ஜஸ்ட் பேக் பேக் அந்த சைட் பேக் ப்ரஷ் கட்டரை மாட்டிட்டு ரெண்டு ஹேண்டில் மட்டும்தான் இப்படி கண்ட்ரோல் பண்ணணும். இப்படி கண்ட்ரோல் பண்ணாவே போதும். லெஃப்ட் அண்ட் ரைட் அந்த ஒரு ஆர்க் மோஷன் வரும், ஒரு ஹாஃப் சர்க்கிள் மாதிரி கிளியர் பண்ணிட்டே போயிட்டு இருப்போம். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சது இந்த வீடியோவில். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சைட் பேக் ப்ரஷ் கட்டர் வச்சிருக்கீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஜஸ்ட் ஹேண்டில் மட்டும் பிடிச்சிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் திருப்பி பாருங்க. டோன்ட் இப்படி ஸ்விங் பண்ணக்கூடாது, நீங்கள் ஸ்விங் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம்னா பேக் பெயின்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. ஸோ அது வந்து சைட் பேக் ப்ரஷ் கட்டர். இது எங்கே மோஸ்ட் சூட்டட்னா ஜென்ரல் ஃபார்ம் கிளியரிங், ஒரு ஃப்ளாட்டான ஏரியா இருக்குது, ஈவன் ஸ்லோப் ஏரியாவில் கூட சைட் பேக் ப்ரஷ் கட்டர் நல்லா வேலை செய்யும். நெக்ஸ்ட் மோஸ்ட் காமன் டைப் பார்ப்போம். இது வந்து நம்ம பேக் பேக் ப்ரஷ் கட்டர். இந்த பேக் பேக் ப்ரஷ் கட்டர் எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு லார்ஜ் ஏரியா ஆஃப் லேண்ட் இருக்குது, ப்ளஸ் நீங்கள் மேலே கீழேயும் வெட்டணும். சப்போஸ் இது, அதாவது இந்த சைட் பேக் ப்ரஷ் கட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் ஃப்ளாட் லேண்டில் மட்டும்தான் உங்களால் வெட்ட முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு புஷ் இருக்குது, இதில் நான் ஒரு 4 அடி மேலே தூக்கி நான் வெட்டணும்னு நினச்சேன்னா இந்த ஹேண்டில் பார் என்ன அலோவ் பண்ணாது. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படி பண்ணும்போது. அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பேக் பேக் ப்ரஷ் கட்டில் வந்து லூப் ஹேண்டில்னு ஒன்று கொடுத்துருப்போம். இதில் வந்து பைசைக்கிள் டைப் ஹேண்டில், அது வந்து லூப் ஹேண்டில். லூப் ஹேண்டிலோட அட்வான்டேஜ் என்னன்னா, இப்படி நீங்கள் பிடிச்சிட்டு இப்படி மெஷின் இப்படி தூக்கிக்கலாம். அப்படி தூக்கும்போது என்னன்னா நீங்கள் ஹைட்டான செடியெல்லாம் வெட்ட முடியும். அது ஒரு அட்வான்டேஜ் அந்த மெஷினில் இருக்கிறது. ரெண்டாவது அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்கள் கல்டிவேட்டர் அட்டாச்மெண்ட் மாட்டிக்கலாம் முன்னாடி. அஃப்கோர்ஸ் பொதுவாக ப்ரஷ் கட்டரில் வந்து இந்த நைலான் டாப் அண்ட் கோன் மாட்டுவோம். அது போக பார்த்தீங்கன்னா அந்த மல்டி டீத் பிளேடு மாட்டுவோம், இல்லைன்னா 2 teeth blade, 3 teeth blade இந்த மாதிரி மாட்டுவோம். பட் இந்த பேக் பேக் ப்ரஷ் கட்டரில் வந்து நீங்கள் கல்டிவேட்டர் அட்டாச்மெண்ட் மாட்டிக்கலாம். அப்புறம் பேடி ஹார்வெஸ்டர்னு ஒரு கிட் இருக்குது, அது போட்டு நீங்கள் பேடியோ இல்லை எனி டால் கிராஸ் இருந்ததுன்னா அதையும் கட் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி சில அட்வான்டேஜஸ் பேக் பேக் ப்ரஷ் கட்டரில் இருக்குது. ஒரு டிஸ்அட்வான்டேஜ் பேக் பேக் ப்ரஷ் கட்டரில் என்னென்னா, இன்க்ளைன்டு ஸ்லோப், அதாவது ஒரு மேடு இருக்கிற மாதிரியான இடத்துல நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து என்ஜினை வந்து பேக்கில் மாட்டியிருப்பீங்க, உங்கள் தோலில் மாட்டியிருக்கும் போது இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப ஹைட் ஆயிருச்சு. நீங்கள் இப்போ ஒரு மேடெல்லாம் ஏறுறீங்கன்னா ஈஸியாக பின்னாடி விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்து இந்த பேக் பேக் ப்ரஷ் கட்டர் வந்து ஸ்லோப் உள்ள இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது, சேஃப்டி ரீசன்ஸ்க்காக. ஸோ ஸ்லோப்பான இடமா இருந்துச்சுன்னா நீங்கள் சைட் பேக் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வெறும் உங்களுக்கு ஃப்ளாட் லேண்டு தான் இருக்குது, நான் வெறும் கீழே இருக்கிற செடி தான் வெட்ட போகிறேன் அப்படின்னா நீங்கள் சைட் பேக் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னைக்கு நான் வந்து கொஞ்சம் ஹைட்டான செடியும் நான் வெட்ட போகிறேன் அப்படிங்கும்போது மட்டும்தான் நீங்கள் back pack brush cutter consider பண்ணணும். அண்ட் ஆல்சோ கல்டிவேட்டர் அட்டாச்மெண்ட்டும் நான் போட்டு கொஞ்சம் களையெல்லாம் ரிமூவ் பண்ணணும். லைட் டியூட்டி தான், ரொம்ப ஹெவி டியூட்டி கிடையாது அந்த கல்டிவேட்டர் அட்டாச்மெண்ட். பட் அந்த மாதிரி ஒரு பர்பஸ் இருக்குங்கும்போது நீங்கள் வந்து பேக் பேக் ப்ரஷ் கட்டரை சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இது பார்ப்போம். இது வந்து ட்ராலி டைப் ப்ரஷ் கட்டர். இந்த ட்ராலி டைப் ப்ரஷ் கட்டர் எங்கே யூஸ் பண்ணுறோன்னா, என்னால் வெயிட் பெருசாக தூக்க முடியாது, ரொம்ப நேரம் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை என்னோட ஃபார்ம் லேண்ட் ரொம்ப பெருசாக இருக்குது, என்னால் ரொம்ப நேரம் மெஷினை தூக்கிட்டு இருக்க வேண்டாம்னு பார்க்குறேன், எனக்கு பேக் பெயின் வருது, அந்த மாதிரி இஷ்யூ இருக்குன்னா நீங்கள் ட்ராலி டைப் ப்ரஷ் கட்டர் போயிடலாம். இதில் வந்து என்ன அட்வான்டேஜ்னா, மோஸ்ட் ஆஃப் the weight வந்து இந்த டயர் வழியாக கீழே போயிடும். ஸோ நீங்கள் வெறும் மெஷினை பிடிச்சி லெஃப்ட் ரைட் மட்டும்தான் திருப்புவீங்க. இந்த டயர் இருக்கிறனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் மூவ் பண்ணிட்டு போகிறதுக்கு. இதுலேயும் நீங்கள் நைலான் டேப் அண்ட் கோ மாட்டிக்கலாம், மல்டி டீத் பிளேட் மாட்டிக்கலாம், வேறு எதுவும் பண்ண முடியாது இந்த மெஷினில். ஸோ உங்களுக்கு வெயிட் ப்ராப்ளம் இருக்குது, பேக் பெயின் அந்த மாதிரி இஷ்யூ எல்லாம் இருக்குன்னா நீங்கள் பாட்டுக்கு இந்த ட்ராலி டைப் ப்ரஷ் கட்டரை சூஸ் பண்ணிக்கலாம். ரைட், இப்போ வந்து நம்ம types ஆஃப் ப்ரஷ் கட்டர்ஸை பற்றி பார்த்துட்டோம். அதாவது சைட் பேக்னா என்ன, ட்ராலி ப்ரஷ் கட்டர்னா என்ன, பேக் பேக் ப்ரஷ் கட்டர்னா என்னங்கிற டைப் பற்றி பார்த்துட்டோம். இப்போ வந்து என்ன பார்க்கலாம்னா இந்த என்ஜின் டைப்ஸை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ரொம்ப காமனான என்ஜின் டைப் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து 2 ஸ்ட்ரோக் என்ஜின் இருக்குது, ஒன்று வந்து 4 ஸ்ட்ரோக் என்ஜின் இருக்குது. இது ரெண்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, நான் ப்ரஷ் கட்டர் வாங்க போகிறேன், 2 ஸ்ட்ரோக் வேணுமா 4 ஸ்ட்ரோக் வேணுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அந்த கொஸ்டின் இப்போ ஆன்சர் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் இன்னும் ரொம்ப காமன்.
இந்த மார்க்கெட்டில் இப்போ பைக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரோக் எதுவுமே கிடையாது. எமிஷன் நார்ம்ஸ்க்காக அது எல்லாத்தையும் அப்சலீட் ஆயிடுச்சு, கவர்மெண்ட் அதை விற்க விடுறதில்ல. பட் இன்னும் அக்ரி செக்மெண்ட்டில் 2 ஸ்ட்ரோக் என்ஜின் பாப்புலராக தான் இருக்குது. ஸோ இந்த 2 ஸ்ட்ரோக் என்ஜின் வந்து அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஆயில் அண்ட் ஃபியூலை மிக்ஸ் பண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், வேறு இதில் மெயின்டெனன்ஸ்ன்னு பெருசாக எதுவும் வராது. பட் இந்த ஆயில் அண்ட் ஃபியூல் மிக்சர் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா நிறைய மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம் வந்துடும். நிறைய பேர் இந்த ஆயில் மிக்சரை வந்து நிறைய பண்ணிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1 லிட்டர் ஃபியூலுக்கு 50 ml வரைக்கும்லாம் ஆயில் மிக்ஸ் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப தப்பு. 25 to 30 ml, 25லேருந்து 30 mlக்கு மேலே 1 லிட்டர் ஃபியூலுக்கு போட வேண்டிய அவசியமே கிடையாது இந்த இன்ஜினில். நிறைய ஆயில் போட்டால் நிறைய லூப்ரிகேஷன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை மறந்துடுங்க, அது கிடையாது. 25லேருந்து 30 ml 1 லிட்டருக்கு, அதுக்கு மேலே அவசியமே கிடையாது ஆயில். ஆயில் ஜாஸ்தியாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்மோக் வர ஆரம்பிச்சிடும், ரொம்ப ஸ்மோக் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் ஃபவுல் ஆயிரும். ஸ்பார்க் ப்ளக்ல போய் அந்த ஆயில் கசவு வந்து படிஞ்சிரும். அதனால பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ட்ரபிள் எல்லாம் உங்களுக்கு நிறையா வந்துடும். ஸோ அது பண்ணக்கூடாது. ரெண்டாவது டைப் ஆஃப் ஆயில் கரெக்டாக ஊற்றணும். 2T ஆயிலுங்கிறது மட்டும்தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். என்கிட்ட 4 ஸ்ட்ரோக் ஆயில் தான் இருக்குது, நான் இப்போதைக்கு எமர்ஜென்சிக்கு நான் அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஐடியா வந்து நீங்கள் விட்டுறணும். 2 ஸ்ட்ரோக் என்ஜினுக்கு 2 ஸ்ட்ரோக் ஆயில், 2T oil மட்டும்தான் ஃபியூலோட மிக்ஸ் பண்ணணும். மற்ற டைப் ஆஃப் ஆயில் வந்து கம்பஸ்டபிள் ஆயில் கிடையாது. இது மட்டும்தான் இன்ஜின்குள்ளே போய் கம்பஸ்ட் ஆகிற மாதிரியான ஆயில். இது வந்து 2 ஸ்ட்ரோக் என்ஜினில் இருக்கிற ஒரு கேர்ஃபுல்லாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று, 2 ஸ்ட்ரோக் என்ஜின் கொஞ்சம் லைட் வெயிட் 4 ஸ்ட்ரோக்கை விட, அதனால உங்களுக்கு பாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான என்ஜின். பட் அந்த ஆயில் மிக்சிங்கை தப்பு பண்ணிட்டீங்கன்னா என்ஜின் 15 மினிட்ஸில் உங்கள் என்ஜின் முடிஞ்சிடும். ஆயிலை மிக்ஸ் பண்ணாமல் வெறும் பெட்ரோல் ஊற்றி ஓட்டிட்டீங்க, அந்த மாதிரிலாம் ஏதோ தப்பு பண்ணீங்கன்னா ரொம்ப குவிக்காக அந்த என்ஜின் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் piston, rings, cylinder almost full இன்ஜினே மாற்றுற மாதிரி ஆச்சு. இது 3 மாற்றினாவே ஆல்மோஸ்ட் 70% ஆஃப் the என்ஜினை மாற்றிடணும். ஸோ அந்த ஒரு ரிஸ்க் இருக்குது. பட் இன்னும் 2 ஸ்ட்ரோக் என்ஜின் ரொம்ப பாப்புலராக இருக்குது. இந்த செகண்ட் ஆப்ஷன் நான் சொன்ன பார்த்தீங்களா, 4 ஸ்ட்ரோக் என்ஜின், அதோட கோட் நேம் பார்த்தீங்கன்னா GX35ன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ரொம்ப ரிலையபிளான என்ஜின். இப்போ இந்த 4 ஸ்ட்ரோக் என்ஜினில் என்ன அட்வான்டேஜ்னு உங்களுக்கு ஃபியூல் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60% தான் இருக்கும். உங்கள் 2 ஸ்ட்ரோக் என்ஜின் எவ்வளோ ஃபியூல் கன்சியூம் ஆகுதோ, இந்த என்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு 60% தான் அந்த ஃபியூலை கன்சியூம் பண்ணும். ஸோ 4 ஸ்ட்ரோக் இன்ஜினில் என்ன டிஃப்ரென்ஸ்னால், நம்ம வந்து நம்ம கார் பைக் மாதிரி என்ஜின் ஆயில் செப்பரேட்டாக ஊற்றிடுவோம் கிராங்க் கேஸ்க்குள்ளார. கிராங்க் கேஸில் வந்து இந்த இன்ஜின், இந்த GX35 engine brush cutter நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா 80 mlக்கு மேலே என்ஜின் ஆயில் உள்ளே ஊற்றாதீங்க. அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா அது ரொம்ப ப்ரெஷரைஸ் ஆகி ஹெட்டுக்கெல்லாம் வந்து மறுபடியும் புகையெல்லாம் தள்ள ஆரம்பிச்சிரும். ஆயில் சீல் ஃபெயிலியர் இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் வந்துடும். ஸோ 80 mlக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. அப்படி அந்த இன்ஜினை கமுத்திட்டு ஆயில் மேலே வரைக்கும் ஊற்றுற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. 80 ml measure பண்ணி உள்ளே ஊற்றிருங்க. அது எங்கே வந்தாலும் சரி, அவ்வளோ க்ளோஸ் பண்ணிடுங்க அந்த டிப்ஸ்டிக்கை. அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. இந்த 4 ஸ்ட்ரோக் இன்ஜினில் முக்கியமான விஷயம், எவ்ரி 50 ஹவர்ஸுக்கு நீங்கள் ஆயிலை ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த இன்ஜினில் வந்து ஆயில் ஃபில்டர் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. பை டிசைனே வந்து இந்த இன்ஜினில் ஆயில் ஃபில்டர் கிடையாது. ஸோ ஆயில் ஃபில்டர் இல்லாதனால எவ்ரி 50 ஹவர்ஸ் 50 மணி நேரத்துக்கு ஒருக்க நீங்கள் அந்த ஆயிலை ரீப்ளேஸ் பண்ணியே தான் ஆகணும். வேறு ஆப்ஷனே கிடையாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மோக் இருக்காது, வைப்ரேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சத்தம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி பல advantages இருக்குது. கொஞ்சம் ரிலையபிளாகவே ஓடும். இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் அளவுக்கு ப்ராப்ளம் இது வராது. பட் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா பெரிய ப்ராப்ளமாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள், என்ஜின் ஆயிலே ஊற்றாமல் வெறும் ஃபியூவலை மட்டும் ஊற்றிட்டு நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதாவது 2 ஸ்ட்ரோக்லேருந்து பழக்கப்பட்டவங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி என்ஜின் ஆயில் ஊற்றுறதுக்கு மறந்துட்டு வெறும் ஃபியூவலை மட்டும் ஊற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. எகெயின் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் உங்கள் என்ஜின் ஃபினிஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் பிஸ்டன், ரிங்ஸ், சிலிண்டர் இது எல்லாமே சேர்த்தி மாற்ற வேண்டியதாக போயிடும். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போயிடும் அந்த ஒரு இஷ்யூ. ஸோ அந்த தப்பு மட்டும் நடக்காமல் பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஆயில் இருக்கணும், 80 ml oil. அதே மாதிரி ஆயில் கிரேட் வந்து 10W30 தான் ஊற்றணும். 20W40 ஊற்றலாம். பட் இந்த என்ஜினோட டாலரன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்மால். இந்த என்ஜினை நான் கம்ப்ளீட்டாக பிரிச்சிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன். இதோட டாலரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். அதனால 10W30ன்னு ஒரு ஆயில் கிடைக்கும். உங்கள் ஸ்கூட்டருக்கெல்லாம் வரும் அந்த ஆயில். அந்த ஆயில் தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இந்த என்ஜினுக்கு ஊத்துறதுக்கு. இப்போ வந்து நிறைய டைப் ஆஃப் ப்ரஷ் கட்டரை பற்றி பார்த்துட்டோம். இப்போ மூணாவதாக ஒரு ப்ரஷ் கட்டர் இருக்குது. மூணாவது டைப் ஆஃப் ப்ரஷ் கட்டர் நம்மகிட்ட இருக்குது. இதை பற்றி நான் இவ்வளோ நேரம் பேசல. இது இங்கே இருக்கிற மெஷின். இது பார்த்தீங்கன்னா it is an electric brush cutter. இது வந்து கொஞ்சம் advanced type of brush cutter. இது வந்து இதோட மோட்டர் பவரே வந்து 1 கிலோவாட் வரும். அந்த பவரில் எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்டில் இன்றைக்கி சேலில் எதுவும் கிடையாது. இது வந்து நாங்கள் ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஒரு பர்பஸ் இருந்தது இதுக்கு, அதுக்காக நாங்கள் டிசைன் பண்ணோம். அதை இப்போ நாங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ரஷ் கட்டர் பார்த்தீங்கன்னா இதில் 2 ஸ்பீட்ஸ் இருக்குது. ஒன்று லோ ஸ்பீட், ஒன்று ஹை ஸ்பீட். லோ ஸ்பீடே மோஸ்ட் ஆஃப் the time போதுமான அளவு தான் எங்களுக்கு இருக்குது இது வரைக்கும். இது நாங்கள் யூஸ் பண்ணதில் எங்களுக்கு 4 ஹவர்ஸ் நிற்குது பேட்ரி. நான் இப்போது அந்த 2 ஸ்ட்ரோக் அண்ட் 4 ஸ்ட்ரோக்கில் எதெல்லாம் டிஸ்அட்வான்டேஜாக சொல்லணும் அது எல்லாமே இதில் உங்களுக்கு அட்வான்டேஜாக வந்துடும். அதாவது உங்களுக்கு ஆயில் பார்க்க வேண்டிய பிரச்சனை கிடையாது. ஃபியூவல் அண்ட் ஆயில் கரெக்டாக மிக்ஸ் பண்ணீங்களா, இல்லை உங்கள் தோட்ட ஆள் பண்ணாரா, அந்த மாதிரி டவுட் எதுவும் வேண்டியதில்லை. ஸ்மோக் வராது. ஸோ உங்களுக்கு காஃப் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் எதுவும் வராது. இந்த எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டில் ஏர் ஃபில்டர்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா இதில் இது என்ஜின் கிடையாது, ஏரை உள்ளே இழுத்து ஃபியூவல் இழுத்து பேர்ன் பண்ணுற மாதிரி. இது வெறும் மோட்டர். பேட்டரி இருக்குது, 2 ஒயர் கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா மோட்டர் ஓடும், ஸ்விட்ச் அமுத்துனா மோட்டர் ஓடும். ஸோ அந்த மாதிரி ஒன்று. இது வந்து ப்ரஷ்லெஸ் டிசி மோட்டர். நீங்கள் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எல்லாம் இது ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க, ப்ரஷ்லெஸ் டிசி, ப்ரஷ்லெஸ் டிசின்னு. இது அதே டெக்னாலஜி தான், ப்ரஷ்லெஸ் டிசி மோட்டர்.
ரொம்ப ரொம்ப வெயிட் கம்மி. இந்த ரெண்டுத்தையும், இந்த 4 stroke, 2 stroke, back pack, trolley type இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா வெயிட் ரொம்ப கம்மி. இதில் வந்து வைப்ரேஷன் ரொம்ப கம்மி. ஆல் இன் ஆல் எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஒன்று ஃபியூச்சராக இருக்க போகுது. பட் இப்போதைக்கு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது types of brush cutters பார்த்துட்டோம், types of engines அதை பற்றியும் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு ப்ரஷ் கட்டர் வாங்குற ஐடியாவில் இருக்கீங்க, ஆனால் எந்த ப்ரஷ் கட்டர் வாங்குறதுன்னு இன்னும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமும் டவுட் இருந்துச்சுன்னா நோ ப்ராப்ளம், இந்த கீழே வர நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணிடுறோம்.